டிசம்பர் 6 வந்தாலே போதுங்க, தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. எங்கேயும் போக முடியல, வர முடியல, எங்கே பார்த்தாலும் காவல்துறை, இந்த நம்ம அமைதி டீமு போகிறதுக்கே பயமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு சூழலை வந்து டிசம்பர் 6க்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க தமிழ்நாட்டில். என்ன தான்டா போகிற, யாருக்கு எங்கேயும் போக முடியலங்க. பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு சிரமம், வந்து வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளுக்கு சிரமம், வேலைக்கு போகிற வந்து மக்களுக்கு சிரமம். எல்லா பக்கமும் வந்து போலீஸ் அங்கிட்டு டிராஃபிக்கை மாற்றுறாங்க, இங்கிட்டு மாற்றுறாங்க. என்ன எதுக்கு இப்படி இஸ்லாமிய சகோதரர்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? உண்மையிலேயே வந்து அந்த கோயிலுக்காக தானே, அந்த அங்கே பள்ளிவாசல்னு சொல்கிற பாபர் மசூதிக்காகவே ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் 20% இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அயோத்தியில 20% இஸ்லாமியர் இருக்காங்க. அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, கண்டனம் இல்லை, ஒரு போஸ்டர் கூட இல்லை. மகாராஷ்டிராவில் வந்து பெரிய சம்பவம்லாம் நடந்த ஏரியா, அங்கே ஒரு கண்டன போஸ்டர் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த இதுவும் இல்லை. எல்லா தமிழ் இந்தியாவில் இருக்க எல்லா இஸ்லாமிய சகோதரர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. உண்மையிலேயே அது ராமர் பிறந்த நடந்த அங்கே கோயில் கட்டுறது எந்த தப்பும் இல்லை. நம்ம சட்டத்தோட இந்தியாவின் கோயில் சட்ட கோயில் ஆனால் உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு. அந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு எல்லா முஸ்லீமும் காஷ்மீர்லேருந்து எல்லா பக்கமும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு அசாதாரண சூழல் நிலவுது. என்னன்னு பார்த்தா இங்கேதாங்க, இங்கதே மேட்டர் இருக்குது. அம்பேத்கர் புகழை வந்து மறைக்கணும். அண்ணல் அம்பேத்கர் சட்ட மாமேதை, சட்டத்தை இயற்றின வந்து வழிகாட்டி, பாரதத்தின் வழிகாட்டி, இந்த நாட்டோட அடையாளம் அண்ணல் அம்பேத்கர், பீமாராவ் அம்பேத்கரோட புகழை மறைக்கணும். அவரோட நினைவு தினம் யாருக்கு நினைவில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு டிசம்பர் 6ஆம் தேதி நடத்தி அம்பேத்கர் புகழை மறைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவுல எங்கேயுமே நடக்கல. மற்ற மாநிலத்தில் வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மிசோரம், மணிப்பூர், மேகாலயா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர் எல்லா பக்கமுமே வந்து என்ன நடக்குது, அம்பேத்கர் நினைவு நிகழ்ச்சி நடக்குது. அன்னைக்கு வந்து பட்டியலின சகோதரர்களுக்கு வந்து எப்படி முன்னேற்றணும், அவங்க வாழ்வியலை எப்படி மாற்றணும்னு சொல்லிதே எல்லா ஆலோசனை கூட்டமும் நிகழ்ச்சிகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஃபுல்லாக டிசம்பர் 6 கருப்பு தினம் இது பண்ணுறாங்கன்னு ஒரு பதட்டத்தை தூண்டுறாங்க. இங்கே வந்து வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை இது பண்ணணும், வந்து அம்பேத்கர் புகழை மறைக்கணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் டிசம்பர் 6ஆம் தேதி வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையா, அசாதாரணமான சூழ்நிலையா தமிழ்நாட்டில் இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையுமே வந்து இதை வந்து அடக்கி ஒடுக்காம சட்டத்துக்கு விரோதமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பவே எதிர்த்து செயல்படும். இவங்களை வந்து கண்டிக்க துப்பு இல்லாமல் இவங்க ஓட்டுக்காக அதை அனுமதிக்கிறாங்க. இது வந்து சட்ட விரோதம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து அவமதிக்கும் செயல், மக்களாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிற துளி அக்கறை இல்லாமல் தமிழ்நாடு அரசு செயல்படுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு டிசம்பர் 6 நடத்த விடக்கூடாது. என்ன செய்கிறாங்க, இது வந்து இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியாக இருக்க பகுதியில் இந்த இஸ்லாமிய எப்படி போறியா பாபர் மசூதி இடிப்பு, வந்து அந்த இதை கண்டிக்கிற காவி பயங்கரவாதம், சங் பரிவார் கும்பலோட அட்டுழியம் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு பிளெக்ஸ் அடிச்சு வைக்கிறாங்க. சென்னை செங்கோட்டையிலலாம் ஒரு பாட்டமான சூழ்நிலை. சென்னையில் கலவரத்தை தூண்டணும், செங்கோட்டையில் கலவரத்தை தூண்டணுங்கிறதுக்காக செய்கிறாங்க. மற்ற பகுதியில் டிசம்பர் 6க்குன்னு வந்து வக்ஃப் போர்டு எதிர்ப்பு வந்து அப்படின்னு சொல்லி வேற மாதிரி போராட்டத்தை தூண்டி இது பண்றாங்க. ஏன் இந்த வேலை? இதே மாதிரி இந்து அமைப்புகளும் செய்ய ஆரம்பிச்சா எங்களுக்கு வெற்றி திருநாள் அப்படின்னு சொல்லி நான் போஸ்ட் ஓட்டுனா ஏத்துக்குருவியா? தமிழ்நாடு அரசு விடுமா? வெற்றி திருநாள் போஸ்டர் ஓட்டுறேன், நான் கொண்டாடுறேன், இது எப்படி நடந்துச்சுன்னு வந்து தெரு தெருவா நான் சொல்லி பிரச்சாரம் பண்றேன், பொதுக்கூட்டம் நடத்துனுச்சுன்னா ஏற்றுக்குருவீங்களா? அதே மாதிரி வந்து இப்போ வந்து பயங்கரவாத காவி பயங்கரவாதம்னு போடுற மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 180 பேருக்கு மேலே இந்துக்களை கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஓட்டினா ஏற்றுக்குருவியா? ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினா ஏற்றுக்குருவியா? அதுக்கு மாட்டேன்னு சொல்ற தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் இதுக்கு மட்டும் எப்படி அனுமதிக்குது? இந்த டிசம்பர் 6 நாளே வீட்டை விட்டு வெளியே வர பயமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலையை வந்து இந்த இஸ்லாமிய அமைப்புகள் அடிப்படைவாதிகள் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இதனால எனக்கு வந்து எல்லா பக்கமும் போக பயம் இருக்கு. கடைக்கு போக முடியல, நிம்மதியாக வேலைக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, கல்லூரி போக முடியல. எல்லா பக்கமும் வந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்கள் டிசம்பர் 6 நாளே ஒரு பாட்டமான நாள், கலவரமான நாளுங்கிறத தமிழ்நாட்டில் தொடர்ந்து தூண்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரோட நினைவு தின நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, அவரோட புகழை பரப்பக்கூடாதுங்கிறதுக்காக திட்டமிட்டே இதை செய்கிறாங்க. இதை தமிழ்நாடு அரசு வந்து தடை செய்யணும். தமிழை போற்றி.